வணக்கம் மக்களே, பிக் பாஸ் மலையாளம் ரெண்டு ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. நம்ம எதிர்பார்த்த மாதிரி பல விஷயங்கள் அதில் டிஸ்கஸ் பண்ணப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட்டு ஸோ அந்த ஆள் மாறாட்டம் டாஸ்க் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இன்னொருத்தராக மாறி பர்ஃபார்மன்ஸ் பண்ண டாஸ்கில் செம்மையாக பண்ணது அர்ஜுனு. அந்த டிஸ்கஷன்லாம் அந்த ஒரு ப்ரோமோவில் நடக்குது. ஃபஸ்ட்டு வந்து ஜின்டோவை பார்த்து கேட்குறாரு, ஜின்டோ என்ன ஜாஸ்மினா எப்படி பண்ணீங்க, ஏது பண்ணீங்க, எப்படி இருந்தது அப்படின்னும் போது எல்லாம் மறந்து போய் சென்னையில் பிக் பாஸ் நடக்குது அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ஜின்டோ கேட்கும்போது சென்னையில் பிக் பாஸ் நடக்குது, அது மட்டும் தான் ஞாபகம் இருக்குது பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து மோகன்லால் சார் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. எல்லாரும் அதை சொன்னோன்னே பயங்கரமாக ஜாலியாக சிரிச்சுக்கிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஜாஸ்மின் எப்படி பண்ணார் அப்படின்னு கேட்கும்போது, சார் என்ன மாதிரி சுத்தமாக பண்ணவே இல்லை சார், என்ன மாதிரியே ஜின்டோ பண்ணவே இல்லை, ஒழுங்காவே பண்ணல அப்படின்ற மாதிரி ஜாஸ்மினோட கருத்து சொல்றாங்க. பட் எனக்கு ஜின்டோ பண்ணார், ஒரு சில இடங்கள்ல ஜாஸ்மின் மாதிரி பண்ணாரு. பட் நிறைய இடத்துல ஜாஸ்மினோட பாடி லாங்குவேஜ் எடுத்துருக்கலாம், ஜாஸ்மினோட ஸோ அந்த ஃபேஸ் ரியாக்ஷன்ல இருந்து நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க, அதெல்லாம் எடுத்துருக்கலாம். பட் இன்னும் கொஞ்சம் ஜின்டோ பண்ணியிருக்கலாம். பட் ஜின்டோ பண்ணார், பண்ணலன்னா சொல்ல முடியாது. ஜின்டோ எனக்கு தெரிஞ்ச இந்த ரேட்டிங்ல என்னை பொறுத்தவரை இந்த மூணாவது லெவல். ஸோ அந்த அளவுக்கு ஜின்டோ பண்ணாரு தான். ஸோ ஆனால் முழுசாக ஜாஸ்மின் மாதிரி கம்ப்ளீட்டாக பண்ணாருன்னா பண்ணல அப்படின்றது தான். அதை தான் ஜாஸ்மினும் ஃபீல் பண்ணுறாங்க. ஓகே, இது ஒரு பக்கம். அடுத்து அபிஷேக் எப்படி யார் பண்ணீங்க அப்படின்னு, நான் ரிஷி மாதிரி சூப்பராக பண்ணேன் சார் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அபிஷேக்கு நீங்கள் என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ணீங்க, ரிஷி மாதிரியே ரிஷி கேட்டால் சார் அவன் என்ன மாதிரியே பண்ணல, அவனா மாதிரியே தான் அவன் இருந்தானே தவிர என்ன மாதிரிலாம் சுத்தமாக பண்ணல அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ரிஷியும் சொல்லிடுறாரு. அபிஷேக் கிட்ட இருந்து ஒரு பெரிய ரிஷியோட கேரக்டர்ல நிறைய கோவப்படுறது, சடனாக ரியாக்ட் பண்ணுறது, இதெல்லாம் நிறைய இருந்தது. பட் அது எதுவுமே அபிஷேக் பண்ணல, சைலண்டாக இருந்துட்டு போயிடுவோம் அப்படின்ற மாதிரி தான் அவர் இருந்துட்டு போனார். ஓகே, அடுத்து என்னதான் இருந்தாலும் இந்த டாஸ்கில் இந்த ஷோவையே ஸ்டீல் பண்ணது அர்ஜுன் தான். பயங்கரமாக அந்த ஷோவை எடுத்துட்டு போனது அந்த கேரக்டர் ரோலில் இருந்தது அர்ஜுன் தான் அப்படின்ற மாதிரி பயங்கரமான பாராட்டு மழைகளும் கங்கராட்ஸும் வந்து மோகன்லால் சார் கொடுக்குறாரு. வேற லெவல் பின்னிட்டா அர்ஜுன் அப்படின்ற மாதிரி பாராட்டுகளும் கிடைச்சது. அதை தான் ஆடியன்ஸும் ஃபீல் பண்ணாங்க. எல்லாரும் ஃபீல் பண்ண விஷயமும் அர்ஜுனுக்கு போய் சேர்ந்து இருக்கிறதுல சந்தோஷம். இன்னொரு பக்கம் என்ன சொல்றாரு, பிக் பாஸ் வந்து கேட்கிறாரு. பிக் பாஸ் சொல்றாரு மோகன்லால் சார் கிட்ட, சார் நீங்க சொல்லுங்க, நீங்க இந்த மாதிரி சினிமா துறையில் நடிச்சிருக்கீங்க, இதெல்லாம் இது பண்றீங்க, நீங்க தொண்ணூறு நாள் இந்த கண்டஸ்டன்ஸை பார்த்துருக்கீங்க, நீங்க இதெல்லாம் பண்ணியிருக்கிறத பார்த்தீங்க, அதுல உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னும் போது மோகன்லால் சார் இந்த பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு எது பெட்டரா இருந்ததுன்ற மாதிரி மோகன்லால் சாரோட கண்ணுல யாருன்றது பார்க்கணும்ல. அதுக்கு அவர் சொல்றாரு, சினிமா ஆக்டிங்ன்றதுன்னு வச்சுங்க நிறைய இருக்கு, அதுல நிறைய தியரிஸ் நிறைய இதெல்லாம் இருக்கு. பட் அந்த பேசிஸ்ல இவங்க பண்ணதுல எனக்கு பார்த்ததுல எனக்கு பிடிச்சது அப்படின்ற மாதிரி ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சதுல ஜாஸ்மினுக்கும் கொடுக்கலாம், அர்ஜுனும் கொடுக்கலாம். அர்ஜுன் தான் ஃபர்ஸ்ட், ரெண்டாவது தான் ஜாஸ்மின். ஸோ அதை தவிர்த்து வேற யாருக்கு போகுது என்ன ஆகுதுன்றது மோகன்லால் சொல்றாரான்றதை வெயிட் பண்ணி பார்க்கணும். அதை தவிர்த்து இந்த டிராமா பத்தியும் டிஸ்கஷன் நடக்கணும். அந்த ஆடிஷன் நடந்ததுல ஃபிலிம் ஆடிஷன், அதை பத்தியும் பேசு பொருளாக நடக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து இந்த நடிப்பு துறையில தான் அதுவும் வருது. ஸோ அதுவும் ஒரு ஆடிஷனுக்கு நடிச்சது தான். ஸோ இது முடிஞ்ச உடனே அந்த டாப்பிக்கையும் எடுத்து பேசப்பட்டு அதுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுப்பாருன்னு எதிர்பார்ப்பு இருக்கு. எல்லாம் அதை வெயிட் பண்ணி பார்ப்போம். இது ஒரு விஷயம். ரெண்டாவது இன்னொரு ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. ஒரு ஃபன் கேம் வைப்பாங்கன்ற மாதிரி நான் சொல்லிட்டு இருந்தேன் நேற்று வீடியோவில். அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஃபன் கேம் வச்சிருக்காங்க. பட் இந்த ஃபன் கேமும் எதை கனெக்ட் பண்ணியிருக்காங்கன்னா, முட்டை டாஸ்க் ஒன்று நடந்தது இல்லை, ஸோ ஒருத்தர் முட்டை அதிகமாக கலெக்ட் பண்ணணும், இன்னொருத்தர் கூண்டில் அதிகமாக அதிக நேரம் கூண்டில் யார் சஸ்டெயின் பண்ணுறா அந்த கேட்டகரியில். ஸோ அந்த கேட்டகரியில் ஒரு முட்டை மாதிரி ஒரு செட்டப் பண்ணி வச்சுட்டு மோகன்லால் சார் சொல்கிறாரு, காது மூக்கு அப்படின்னும் போது காதுனா காதில் தொடணும், மூக்குனா மூக்கில் கை வைக்கணும், அந்த மாதிரி முட்டைன்னும் போது முட்டையை எடுக்கணும். ஸோ கீழே இருக்குது முட்டை, ஸோ அந்த முட்டைன்னும் போது எடுக்கணும். ஃபர்ஸ்ட்டு அபிஷேக்கும் ரிஷியும் பண்ணுறாங்க. அதில் அபிஷேக் வந்து முட்டையை எடுத்துட்டு எடுத்தவொடனே ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். என்னென்னா புழு மாதிரி தவி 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 போனோம் அப்படின்ற மாதிரி போனும்போது ரிஷி பண்ணுறது பார்க்கும்போது பயங்கரமாக சிரிப்பாக தாங்க வருது, நல்லா இருந்தது. ஆனால் அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ரெண்டு பேர் வராங்க, சிஜோ மற்றும் ஜின்டோ. அதில் வந்து சிஜோ ஜெயிச்சிடறாரு. ஜெயிச்ச உடனே அங்கே கொடுத்தாரு பாருங்க ஒரு டாஸ்க்கு, அல்டிமேட் டாஸ்க். அதான் போயிட்டு ஜாஸ்மினுக்கு ப்ரொபோஸ் பண்ணு ஜின்டோ அப்படின்னா மாதிரி. ஜாஸ்மின் ஜின்டோட காம்போ வேற லெவல் காம்போ. பட் இப்போ இந்த ப்ரொபோசல் சீன் எப்படி இருக்க போது, ஜின்டோ எப்படி ப்ரொபோஸ் பண்ண போறாருன்றதை வெயிட் பண்ணி பார்க்கணும். அதை பார்த்த உடனே ஜாஸ்மின் ஏன்டா டேய் ஏன்டா சும்மா விட மாட்டீங்களாடா அப்படின்ற மாதிரி தான் ஜாஸ்மினோட ரியாக்ஷன் இருந்தது. சூப்பர் ரசகரமா இருக்கு அப்படின்ற மாதிரி மோகன்லால் சாரே செம்மையா அங்கே சொல்லிட்டு இருந்தது பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்ததா பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அர்ஜுன் மற்றும் சிஜோ வரும்போது அர்ஜுன் ஜெயிச்சிடறாரு. சிஜோக்கு வந்து ஏதோ ஒரு டைலாக் பேச சொல்லி ஏதோ ஒரு விஷயங்கள் பேச சொல்லி பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டுறாங்க. அதில் நிறைய பேர் மாற்றி மாற்றி நான் அந்த கேம் வந்து லென்த்தாக போயிட்டே இருக்கு. ஒரு இடத்துல அர்ஜுன் வந்து வாத்து மாதிரி குதிச்சு குதிச்சு போறாரு, ஜாஸ்மின் வந்து ஒரு பக்கம் அர்ஜுன் கிட்ட தோக்குறாங்கன்ற மாதிரி ஏகப்பட்ட சம்பவங்கள் நடக்குது. இதெல்லாம் அந்த எபிசோட்ல பார்க்க முடிச்சு. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு எபிசோடு வந்து ஃபன்னாக எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு, ஃபன்லியாக போறதுக்காக வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுது. இன்னொரு பக்கம் வந்து சிஜோவோட எலிமினேஷன் வந்து ஒரு ஷாக்கிங்கான எலிமினேஷனா வீட்டுக்குள்ளேயும் இருக்க போது சிஜோக்கும் இருக்க போகுதுன்றது தான் எதிர்பார்ப்பு. சிஜோ அந்த எலிமினேஷன் எப்படி ரியாக்ட் பண்றாருன்றது பார்த்துக்கலாம். ஏன்னா சிஜோ பொறுத்தவரை டாப் ஃபைவ்ல நான் தகுதி இருக்கு, டாப் ஃபைவ்ல நான் போயிருவேன்ற மாதிரி ரொம்ப நம்பிக்கையா இருந்தார். பட் சடனா வந்து இங்க வெளியே போறதுக்கான வாய்ப்பு, ஜாஸ்மின் வெளியே போயிருவாங்க, ஸ்ரீத்து வெளியே போயிருவாங்க, இவங்கெல்லாம் வரதுக்கான வாய்ப்பே இல்லை. ஏன் ரிஷி கூட போயிருவாருன்ற மாதிரி தான் நினைச்சிட்டு இருந்தாங்க. பட் சடனா நான் எப்படி எலிமினேட் ஆகுறேன் அப்படின்ற ஒரு ரியாக்ஷனை நான் பார்க்கறதுக்கு ஆவலா இருக்கேன். ஏன்னா அது ஒரு ஷாக்கிங்கான ஒரு இதுவாக அவருக்கு தோணிருக்கும். பட் வெளியே இருக்கவங்களுக்கு ஓரளவுக்கு மோஸ்ட்டாக தெரிஞ்சிருக்கும். பட் அவருக்கு ஒரு பக்கம் ஷாக்காக தானே இருக்கும், நம்ம டாப் ஃபைவ்ல நினைச்சோம் இது எங்கே தப்பா போச்சு அப்படின்ற மாதிரி ஒரு இதுவாக இருக்கும். வீட்டுக்குள்ள எல்லாருமே வந்து சிஜோ எலிமினேட் ஆவாங்க அப்படின்றது வீட்டுக்குள்ளேயே நினச்சிருக்க மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு ஷாக்கிங் சஸ்பென்ஸாக இருக்க போது அது என்ன ஏது நடக்குது அப்படின்றதெல்லாம் எபிசோடில் பார்ப்போம். ஸோ நீங்கள் மறக்காமல் வந்து லைவ்ல ஜாயின் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு தொடர்ந்து சேனலோட இணைஞ்சிருங்க. Bye guys.